Thaiveedu July மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
தொடர்ந்தும் போராடுவதே எங்கள் சமூகங்களின் பணி.
ஙுகி வா தியாங்கோ.
நேர்காணல் சுரேஷ் கனகராஜா,
குரல் வடிவம் கு. பிரபு.
R. சத்தியப்பிரியா.
அண்மையில் காலமான புகழ்பெற்ற ஆபிரிக்க எழுத்தாளர் ஙுகி வா தியாங்கோ காலனித்துவத்துக்கும் இலக்கியத்திலே ஆங்கில மேலாட்சிக்கும் எதிராக இடையறாது எதிர்ப்பு குரல் எழுப்பியவர். ஆங்கிலத்தில் எழுதி வந்தவர். பிற்பாடு தனது தாய்மொழியான கிக்யூவிலே எழுதத் தொடங்கினார். டீகொலனைசிங் the mind எனும் அவரது திறனாய்வு நூல் ஒரு பாரிய திசை மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவரது நாவல்கள் பல தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாகியுள்ளன. ஙுகி வா தியாங்கோ நம் காலத்தின் மாபெரும் எழுத்தாளர், புரட்சியாளர். காலனித்துவத்துக்கு எதிரான அவரது புலமை சார்ந்த பணி அளப்பரியது. பேராசிரியர் சுரேஷ் கனகராஜா, மொழியியல் துறை, பென் ஸ்டேட் பல்கலைக்கழகம், பென்சில்வேனியா அவர்கள் ஙுகி வா தியாங்கோவுடன் நடத்திய உரையாடலின் தமிழ் வடிவம் இது.
தற்போதைய வரலாறு அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மனச்சோர்வு ஏற்படுகிறது. இங்கிலாந்தில் பிரெக்சிட், ஐரோப்பாவில் தேசியவாதத்தின் பெரும் எழுச்சி, அமெரிக்காவில் மற்றவர்கள் உள்நுழையாமல் சுவர் எழுப்ப விரும்புகிறார்கள். விசா பெறுவதில் பல தடைகள் உள்ளன. குடியேறிகள் நிலைமை மோசமாக இருக்கிறது. எனவே உலகம், குறிப்பாக மேற்கத்தைய நாடுகள், தேசியவாதம், தம்மை தனிமைப்படுத்தல், தமக்கேயானவற்றில் மட்டுமே அக்கறை செலுத்துவது ஆகியவற்றையே விரும்புகின்றனர். நீங்கள் இந்த மாற்றத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
மேற்குலக நாடுகள் தம்மை தனிமைப்படுத்துகின்றார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அவர்கள் மிகவும் தந்திரமானவர்கள். இன்றைய உலகில் உலகளாவிய மூலதனம் அல்லது நிதி மூலதனம் மிகவும் இன்றியமையாதது. நிதி மூலதனத்திற்கு உலகின் எந்த பகுதிக்கும் செல்ல எந்த தடையும் இல்லை. இலங்கைக்கோ கென்யாவுக்கோ எங்கு வேண்டுமானாலும் ஒரே நாளில் மூலதனம் சென்று விடுகின்றது. ஆனால் தொழிலாளர்களுக்கு இத்தகைய நகர்வும் புலம்பெயர்வும் தடுக்கப்படுகின்றன. இது வணிக முதலாளித்துவத்தினதும் தொழில்துறை முதலாளித்துவத்தினதும் நெறிகளுக்கு மாறானது. ஒரு காலத்தில் அவர்கள் ஆப்பிரிக்காவிற்கு சென்று ஆப்பிரிக்க மக்களை அடிமையாக்கினார்கள். பின்பு கூலி தொழிலாளர்களாக மாற்றினார்கள். ஆனால் இப்போது நிதி மூலதனம் சொல்கின்றது, நகர வேண்டாம், நாங்கள் உங்களையே அங்கே சந்திப்போம். தொழிலாளர்கள் எங்கு மலிவாக இருக்கிறார்களோ அங்கேயே இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய நிலை.
தி கொலனைசிங் the mind என்ற உங்கள் புத்தகத்திற்கு பிறகு உலகெங்கிலும் உள்ளூர் போராட்டங்கள் பற்றி மக்கள் சிந்திக்கின்றனர். அமெரிக்காவில் உள்ளூர் மக்களும் உரிமைக்காக போராடுகின்றனர். இன்னும் பல மூன்றாம் உலக சமூகங்களில் எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெறுகின்றன. இந்த போராட்டங்களின் முன்னேற்றம் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் மதிப்பிடுகிறீர்கள்? அவற்றில் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? அவை உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகம் முன்னேறியுள்ளனவா? இன்னும் தடைகள் தாண்டி மலைகள் ஏற வேண்டுமா?
ஏறி கடக்க வேண்டிய மலைகள் இன்னும் இருக்கின்றன. என்னுடைய நம்பிக்கை என்பது போராட்டத்திலேயே உள்ளது. ஒரு போராட்டம் முடிந்தவுடன் மற்றொரு போராட்டம் தொடங்குகின்றது.
சமூக மாற்றம் வேண்டுமானால் போராட்டம் தொடர்ந்தும் இருக்க வேண்டும்.
போராட்டத்தை நாம் விரும்பி முன்னெடுக்க வேண்டும். போராட்டம்தான் மாற்றங்களை கொண்டு வரும். உங்களுக்கு நான் சுட்டிக்காட்டுகின்ற படிமம் இதுதான். உடலிலே குருதி சுற்றோட்டம் இல்லையெனில் ஒருவர் இறந்து விடுவார். குருதி சுற்றோட்டம் இல்லையெனில் ஒருவர் நகரவே முடியாது. போராட்டம் என்பது அத்தகைய குருதி சுற்றோட்டம்தான்.
அப்படியெனில் போராட்டம் இல்லாத சமூகம் நலமற்ற சமூகம்.
ஆம், போராட்டம் இல்லாமல் ஒரு சமூகம் நலமான சமூகமாக இருக்க முடியாது. சமூக மாற்றத்திற்காகவும் சமூகத்தின் எல்லா மக்களுக்கும் மானுடத்தை பேணுவதற்காகவும் தொடர்ச்சியான போராட்டங்கள் வேண்டும்.
நீங்கள் உங்கள் சொந்த மொழியான கிகூயுவில் எழுதுவது கென்யாவிலுள்ள உள்ளூர் மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்த உதவியதா? அவர்கள் போராட தூண்டப்படுவதற்கும் உதவியதா? கிகூயு மொழியில் உங்கள் படைப்புகள் மக்களை எவ்வாறு சிந்திக்க வைத்தது? கிகூயு மொழியில் உங்கள் எழுத்தின் மதிப்பீடு என்ன?
இரண்டு விடயங்கள். ஒன்று, பரவலாக ஆபிரிக்க இலக்கியங்கள் செல்வதில் பல தடைகள் உள்ளன. வெளியீட்டு தரம், வெளியீட்டாளர்களின் கவனம், வடிவமைப்பு போன்ற விடயங்கள் நாம் பின்தங்கியே நிற்கின்றோம். விநியோகம் சரியாக இல்லை, சந்தைப்படுத்த வாய்ப்புகளே இல்லை. இன்னொன்று, ஆப்பிரிக்க அரசுகளின் கொள்கை. அவர்கள் எங்கள் இலக்கியங்களை பற்றிய அக்கறையும் ஈடுபாடும் இல்லையெனில் எங்கள் பாடு சங்கடம்தான். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இன்ஹாஹா இன் தீண்டா I will marry when I won't என்ற நாடகத்தை கிக்யூ மொழியில் ஊர்களில் நடத்தினோம். விவசாயிகள், தொழிலாளர்கள், வேலை செய்யும் குடும்பங்கள், வேலையற்றவர்கள் அனைவருடனும் இணைந்து பணியாற்றினோம். பிரான்ஸ் ஃபேனன் சொன்ன அவலநிலை மாந்தர் பற்றிய நிகழ்வு என இதனை சொல்லலாம். இந்த நாடகத்தால் மக்களிலே மாற்றம் ஏற்பட்டது. உண்மையிலே எங்கள் சொந்த மொழியில் நாடகம் நிகழ்த்தும் போது ஆயிரக்கணக்கானோர் வருகின்றனர். இந்த மாற்றம் அரசாங்கத்தையும் கவர்ந்தது.
இந்த நாடகத்தை மேடையிட்டபடியால் உங்களை சிறையில் அடைத்தார்கள் என்று நினைக்கிறேன்.
ஆம், அந்த நாடகத்திற்காகத்தான் உயர் பாதுகாப்புள்ள சிறையிலே அடைத்தார்கள். மக்களது கவனத்தை மட்டுமல்ல, அரசின் கவனத்தையும் அந்த நாடகம் ஈர்த்தது.
இந்த அடிப்படையில் மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதில் இலக்கியத்தை விட நாடகமும் அரங்க கலைகளும் சிறப்பாக பங்காற்ற முடியுமா? ஏனென்றால் இலக்கியத்திற்கு வாசிப்பு தேவை.
இசையை மேவ எதுவுமே இல்லை. தென்னாப்பிரிக்க நிறவெறி எதிர்ப்பு இசையும் ஆட்டங்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? மொழி தெரியாவிட்டாலும் அருமை அல்லவா?
ஆம், டெஸ்மண்ட் டூட்டுவின் பேச்சு முதல் ஏனைய நிகழ்த்து கலைகள் வரை இது உண்மை.
உங்களுக்கு மொழி புரியவில்லை எனினும் அவற்றின் வீச்சையும் வேகத்தையும் உணர முடிந்ததல்லவா? இவ்வகையான உணர்வை அமெரிக்காவில் அடிமைகளின் எதிர்ப்பு பாடல்களிலும் நீங்கள் உணரலாம். அவை இன்றும் தொடர்கின்றன. அமெரிக்காவில் அடிமைப்பட்ட அந்த மக்களின் பாடல்கள் இசை உலகிலே எங்கு கேட்டாலும் நீங்கள் அவற்றின் வலுவுடனும் வீச்சுடனும் உறவு கொள்ள முடியும்.
உண்மை. இலக்கியத்தை விட இசை பல்வேறு கலைகளின் கூட்டு என்பவை மிக வலிமையானவை என நீங்கள் கருதுகிறீர்களா?
ஆம், இசையிலும் பாடல்களிலும் நாடகம் துணை செய்கின்றது. மொழியையும் நிலத்தையும் பொறுத்தவரை ஒடுக்குமுறை அரசுகள் எப்போதுமே எம்மை அச்சுறுத்துகின்றன. பல மொழிகள் பழகும் நாடுகளில் ஆட்சி பெற்ற மொழியிலேயே எல்லா துறையிலும் பெயரீடு நிகழ்கின்றது. மொழிகளுக்கு இடையே மேலாதிக்க உறவுகளை அவை ஊக்குவிக்கின்றன. இத்தகைய மேலாட்சி மிக்க மொழி உணர்வு பிழையானது. இவற்றை நான் எதிர்க்கின்றேன். என் மொழி, என் கலாச்சாரம், உன் மொழியை விட என் மொழியே உயர்ந்தது என்பது பொருளற்றது. மேல் கீழ், உயர்ந்த தாழ்ந்த படிநிலை உறவுகள் என அவை உருவாக்கும். அவை நஞ்சாகின்றன. எமது மானுடத்தை வலியுறுத்துகின்ற போது நாம் மற்றவருடைய மானுடத்தையும் உறுதி செய்ய வேண்டும்.
எமது ஈழத்தமிழ் சமூகத்தினருக்கு உங்கள் அனுபவங்கள் போல போர், இரத்தம் சிந்துதல் நடந்துள்ளது. கென்யாவின் அனுபவங்கள் எமக்கு நெருக்கமானவை. போர், இழப்பு, அவலம், அஞர், படுகொலைகள், துயரம் இருந்த சூழலில் இலக்கியத்தின் பங்கு என்ன? இலக்கியம் இந்த சூழ்நிலைகளில் எவ்வாறு உதவும்?
இலக்கியம் குணப்படுத்தும், தெளிவு கொடுக்கும். கதை, நாடகம் ஆகியவையும் இதனை செய்யும். இலக்கியம் மனிதர்களுக்கு இயற்கையையும் சமூக போராட்டங்களுக்கும் இடையிலேயான உண்மையான தொடர்புகளையும் காட்டும். இத்தகைய தொடர்புகளை அரசியல் மறைத்துவிடும். எனினும் இலக்கியம் இவற்றை தொடர்ந்து அக்கறையோடு பின்தொடரும். நான் ரஷ்ய இலக்கியத்தை படிக்கும்போது அங்கும் நான் எனது சூழலை காண்கின்றேன். ஒரு சமூகத்தின் கதை மற்றொன்றிலே படிக்கும்போது ஒற்றுமைகள் தவிர்க்க முடியாமல் ஒன்று போல ஒன்று இருக்கின்றன. நான் கென்யாவை சேர்ந்தவன். எனினும் மற்றைய மொழி இலக்கியங்களை வாசிக்கும் பொழுது எனக்கு இணக்கமான, நான் உறவு கொள்ளக்கூடிய அனுபவங்களையும் இனம் காண்கின்றேன். சமூக மோதல், இன மோதல் போன்றவற்றில் இலக்கியம் காயங்களை ஆற்ற உதவும். நீங்கள் மற்ற சமூகங்களின் கதைகளை படிக்கும்போது உங்கள் சூழலையும் அங்கே பார்க்கலாம். மோதலும் முரண்பாடும் எங்கிருந்து வருகின்றது என்றும் அறியலாம்.
கென்யாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது மௌ மௌ போராட்டத்தில் பலர் கொல்லப்பட்டனர். அந்த நேரத்தில் கலை இலக்கியம் மக்களுக்கு மன அழுத்த விடுப்பு அளித்ததா?
மௌ மௌ போராளிகளை நாம் விடுதலை படை என்றே அழைத்தோம். இலக்கியம் கதார்சிஸை மன அழுத்த விடுவிப்பு அளிக்கின்றது. இலக்கியத்திலே நிகழ்வுகளை படிக்கும்போது சிக்கல்களை புரிந்து கொள்ளலாம். எதிர்ப்பு இலக்கியம் முக்கியம். தென்னாப்பிரிக்காவிலே பாடல்கள், கவிதைகள், நாடகம் மக்களை வசப்படுத்தின. இலக்கியம் மானுட இணைப்பை மலர்விக்கின்றது. மனிதத்துவத்தை உண்மையாக கொண்டாடும் போது நாம் எல்லோரும் மனிதர்கள் என்று சொல்ல முடிகின்றது. மற்றவர்கள் எதிர்க்கின்றார்கள் என்றாலும் நாம் மனிதர்கள்.
போர், துயரம், வன்முறை அனுபவித்தவர்கள் இந்த அனுபவத்தை மறந்துவிட விரும்புகின்றனர். இந்த வலியை வெளிப்படுத்த இலக்கியம் உதவுமா? உங்கள் நாவல்களில் இந்த மோதல்களை பதிவு செய்ததால் மக்களுக்கு அவை எப்படி உதவின?
நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நினைவு கொள்ளல் முக்கியம். ஆனால் காயத்தை மீண்டும் ஆழமாக்க கூடாது. காயம் இருப்பதை உணர வேண்டும். காயம் இல்லை என்று சொல்ல முடியாது.
உங்கள் எழுத்து, நாடகம் ஆகியன மக்களின் காயம் ஆற்ற, அஞ்சரை தணிக்க உதவியதா?
ஆம், குணப்படுத்தியது, உதவியது. போராட்டத்தின் அடிப்படை, அரசியல், வர்க்க வரலாறு அடிப்படைகளை புரிந்து கொள்ள உதவுகின்றது. இலக்கியம் ஒரு நல்ல நினைவூட்டி. நினைவு முக்கியம். நினைவின்றி காயம் ஆறாது. அதற்கு இலக்கியம் எமக்கு உறுதுணையாக இருக்கும்.
நன்றி.
நன்றி.